நம்புங்க. கர்த்தர் பெரியவருங்க. இந்த பாடலை பாடி அவருடைய அன்பை இன்னும் அதிகமாய் ருசிப்போம். சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே. நமக்கு உதவி வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். பாடுவோம். வானம் பூமி படைத்த தேவனே, எனக்கு ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்போம். வானம் பூமி படைத்த தேவன் நம்முடைய தேவன். எனவே நம்முடைய எண்ணங்களை கொண்டு, நம்மளுடைய வழிமுறைகளை கொண்டு அவரை தீர்மானிக்காமல் அவருடைய சித்தத்தின்படி நாம் வாழும் பொழுது நம் தேவைகள் சந்திக்கப்படும். நாம் பரிபூரணமாய் படைக்கப்பட்டோம். பரிபூரணத்திலிருந்து, நிறைவிலிருந்து படைக்கப்பட்டோம். நிறைவின் தேவன் நம் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். அவரை அறிந்து கொள்ளும் பொழுது எல்லா சுகங்களையும், எல்லா ஆசீர்வாதங்களையும், எல்லா பலனையும், எல்லா ஐஸ்வர்யங்களையும், எல்லா சம்பத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. God bless you. Have a good day. நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மகிழ்ச்சியாயிருங்கள். ஆமென்.